அது மார்க்கமாக ஆகாது அதற்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நபிகள் நாயகம் சல்லாஹுலே அவர்களும் நபிகள் நாயகம் அவர்களுடைய வழிகாட்டலின்படி இறை வாக்கின் அடிப்படையில வஹி மட்டும்தான் இஸ்லாம் என்பதை தமிழ்நாடு ஜமாத் ஆழமாக மக்களுக்கு மத்தியில பிரச்சாரம் செய்து வருகிறது அதற்கு நேர் எதிரேற இன்னொரு சாரார நம்ம பார்த்தோம்னா மார்க்கத்தின் பெயரான மார்க்கத்தில் இல்லாத அல்லாஹுடைய தூதரவர்கள் செய்யாத நபிகளார் சொல்லாத நபிகளார் அங்கீகரிக்காத பல புதுமையான விஷயங்கள் மார்க்கத்தில் இல்லாத செயல்பாடுகள் மார்க்கத்தின் பெயரால் வணக்கம் என்கின்ற பெயரிலே மக்களுக்கு மத்தியிலே சொல்லப்படுகிறது வியாபார நோக்கிலையும் தங்களுடைய சுய நலனுக்காகவும் இது போன்ற மார்க்கத்தில் இல்லாத வழிபாடுகளையும் வணக்கங்களையும் மார்க்கத்தின் பெயரால் சொல்லுகிறார்கள் அதுக்கு மார்க்கத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா நோன்பு நோட்கிறாங்க நபிகள் நாயகம் சல்லாஹ் அலிசலம் அவர்கள் நோன்பு நோக்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க ரமதான் மாதம் ஒரு மாத காலம் கடமையான நோன்பு இருக்கிறது இது இல்லாம ஒவ்வொரு மனிதனும் தானாக விரும்பி நோட்கின்ற சுண்ணத்தான நோன்புகள் உபரியான நசீலான நோன்புகள் ஏராளமானதாக இருக்கிறது மார்க்கத்தில் ஒரு அடிப்படை ஆதாரம் இருக்குது இந்த இல்லாத புதுமையான காரியங்களை மக்களுக்கு மத்தியிலே வியாபார நோக்கிலே அரங்கேற்றுகிற பரேலவிகள் கூட்டம் நோன்பு நோக்கலாம்னு இருக்குதுல்ல நோன்பு நோக்கலாம்னா மேகராஜ் இரவுன்னு நாங்கள் ஒரு இரவையே அதுக்குன்னு உருவாக்குவோம் அந்த நாளில் நோன்பு நோக்கிறது மிகப்பெரிய சிறப்புன்னு மக்களுக்கு மத்தியில் நாங்க சொல்வோம் என்று மேகராஜ் இரவு நோன்பு நோக்கிறாங்க அப்ப இதுக்கு மார்க்கத்தில் ஏதாவது அங்கீகாரம் இருக்குதா நபிகளார் கட்டளையிட்டு இருக்கிறார்களா மேகராஜ் இரவு என்பது நபிகள் நாயகம் சல்லல்லாஹுலேஷன் மர்கள் வாழ்ந்த காலத்திலே தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டு கால தூதுத்துவ வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு இடத்திலே மேகராஜ் இரவை சிறப்பித்து மேகராஜ் இரவை விமர்சையாக கொண்டாடி அதற்கென்று சில வழிபாடுகளை தந்திருக்கிறார்களா என்றால் இல்லை அப்ப ரசூலுல்ல முன்னால எந்த நபி தோழர்களும் செய்து அதை ரசூலுல்லா அங்கீகரிக்கல அப்போ மார்க்கத்தில் இல்லாதது புதுமையாக மேகராஜ் நோன்புங்கிற பேர்ல உருவாக்குற பஞ்சாக தூக்குவது இப்படி பட்டியலை அடுக்கி கொண்டே போகலாம் கூட்டுதுவா நபிகள் நாயகம் சல்லாஹம் அவர்கள் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய இறைவனிடத்திலே மன்றாடி தன்னுடைய தேவைகளை கேட்கலாம் துவா செய்யலாம் என்று ஒரு அடிப்படையை சொன்னால் வாங்க எல்லாரும் சேர்ந்து துவா கேட்போம் இதுக்கு பேர் கூட்டுதுவா இது ரசுல்லாவுடைய காலத்தில் எங்க இருந்துச்சு அப்ப இந்த பரேடவிகளுடைய மார்க்கத்தில் புதுமையாக மார்க்கத்தில் இல்லாத காரியங்களை மக்களுக்கு மத்தியிலே அரங்கேற்றுகிற இந்த பரேடவிகளுடைய பழக்கமே என்னவென்றால் மார்க்கத்தில் ரசூலுல்லா ஒரு வழிபாட்டில் நமக்கு சொல்லித் தந்திருப்பாங்க அதை எப்போது வேண்டுமானாலும் உபரியாக செய்யலாம் என்று சொல்லி தந்திருப்பார்கள் அப்ப அதை வைத்துக்கொண்டு கொண்டு அதற்கென்று ஒரு நாளை குறித்து அதற்கென்று விமர்சையாக கொண்டாடுகின்ற அதற்கென்று சோறு எல்லாம் ஆக்கி தங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்காக மிகப்பெரிய நாடக மேடையை அரங்கேற்று இந்த வரையளைவிகள் குற்றம் இருக்கிறார்